Tamil மக்கள் மக்கள் திலகம் mgr இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் மறக்க மாட்டாங்க. ஏன் அவர் அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே நம்ம படிக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்குது. சரி, இந்த சம்பவத்துல உங்களை சுவாரஸ்யப்படுத்தக்கூடிய, நீங்க அவர்கிட்ட இருந்து கத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்த நாம இன்னைக்கு பார்க்கலாம். சரி, மக்கள் திலகம் mgr அவருடைய வாழ்க்கையில் நடந்த ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவம் இது.
வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து.
உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் படப்பிடிப்புக்காக விழுப்புரம் அருகே ஒரு பிரம்மாண்டமான செட்டு போடப்பட்டு இருந்திருக்கிறது. இதை பார்வையிட அந்த படத்தோட நடிகரும் அந்த படத்தின் இயக்குனருமான mgr அவர்கள் தனது நீல நிற அம்பாசிடர் கார்ல போயிட்டு இருந்திருக்கிறார். போகும் வழியில காரிலேயே நன்றாக தூங்கி விட்டிருக்கிறார். விழுப்புரத்துக்கு இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு முன்பு வண்டியின் டயர் பஞ்சராகி நின்று இருக்கிறது. அப்போது ஏன் வண்டி நிக்குது அப்படின்னு கண் விழித்து பார்த்த mgr தனது உதவியாளரிடம், தனக்கு ரொம்ப பசிக்குது, பக்கத்துல ஏதாவது ஹோட்டல் இருந்தா போய் சாப்பிட வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார். உதவியாளர் சிறிது தூரம் நடந்து சென்று பார்க்கையில வேறு எந்த பெரிய ஹோட்டலுமே அங்க இல்லையா, ஒரு சின்ன கடை மட்டும் அங்க இருந்திருக்கிறது. அந்த கடையை நடத்தி கொண்டிருந்த பாட்டி பனங்கிழங்கு, வேர்க்கடலை, சீனி முட்டாய் ஆகியவற்றை விற்று கொண்டிருந்திருக்கிறார். இதை வாங்கலாமா வேண்டாமா, சரி தலைவர் பசிக்குதுன்னு சொல்றாரு, இதை வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதவியாளர் எல்லா தின்பண்டங்களையும் ஒரு படி வாங்கி கொண்டு கடைசியாக ஐம்பது பைசா மதிப்புள்ள பொருட்களுக்கு பத்து ரூபாயை கொடுத்திருக்கிறார். பாட்டியோ மீதி சில்லறை கொடுக்க முற்பட, பரவாயில்ல பாட்டி நீங்களே வச்சுக்குங்க என்று கூறிவிட்டு உதவியாளர் வந்து விடுகிறார். ஏன் அப்படி உதவியாளர் சொன்னார்னா, அந்த உதவியாளர் பொன்மன செம்மல்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கார். இந்த மாதிரி எளியவங்கள்ட்ட வாங்கும் பொழுது சில்லறை வாங்கக்கூடாது, வாங்கின பொருளை விட ஐம்பது மடங்கு நூறு மடங்கு கூட கொடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறது mgr ஓட இன்ஸ்ட்ரக்ஷன். அந்த தின்பண்டங்களை சுவைத்து சாப்பிட்ட mgr க்கு அந்த சுவை ரொம்ப பிடித்து விட்டது. அதன் பிறகு அவர் படப்பிடிப்பிற்கு போய் அன்றைய வேலையை கவனித்திருக்கிறார். மறுநாள் mgr வெகு சீக்கிரமாகவே படப்பிடிப்புக்கு கிளம்பி அதே பழைய இடத்தில் வண்டியை நிறுத்தி உதவியாளரிடம் போய் பனங்கிழங்கும் வேர்க்கடலையும் வாங்கிட்டு வாங்க என்று கூறியிருக்கிறார். இது அங்க ஷூட்டிங் நடந்த பல நாட்களாக தொடர்ந்திருக்கிறது. உதவியாளரும் வாங்கி வரும் போதெல்லாம் பாட்டிக்கு பத்து அல்லது இருபது அல்லது ஐம்பது ரூபாயை கொடுத்தபடி வருகிறார். ஆனால் அந்த தின்பண்டங்களின் மதிப்பு ஐம்பது பைசா மட்டுமே. ஒரு நாள் இதே போல் உதவியாளர் அங்கு போகும்போது கடையில் பாட்டி இல்லையாம். உடல்நிலை சரியில்லாமல் வீட்டுக்குள் படுத்திருந்திருக்கிறார். அதனால் தின்பண்டங்கள் வாங்க முடியாமல் திரும்பியிருக்கிறார் உதவியாளர். உதவியாளரிடம் எங்க வாங்கிட்டு வரலையா அப்படின்னு கேட்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இன்னைக்கு கடை திறக்கல என்ற செய்தியை mgr இடம் கூறியிருக்கிறார். உடனே போய் அந்த பாட்டிக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வாங்க என்று சொல்லி அனுப்புகிறார் mgr. பாட்டியின் வீட்டுக்கு சென்ற உதவியாளர் பாட்டியை பார்த்து நலம் விசாரித்து, இன்றைக்கு எங்களுக்கு உணவு செய்ய முடியுமா என்று கேட்க, பாட்டி நெற்றியில் தைலத்தை தடவிவிட்டு அவர்களுக்காக உணவு செய்து கொடுக்கிறார். பாட்டி கேட்டிருக்கிறார், யாருக்கு தம்பி வாங்கிட்டு போறீங்க, தினமும் இந்த பக்கம் வர்றீங்களே என்று கேட்க, அதற்கு உதவியாளர், அது வேற யாரும் இல்லை பாட்டி, தலைவர் mgr தான் என்று சொல்லியிருக்கிறார். பாட்டியோ, ஐயோ அந்த தங்கமா, அந்த மகராசனை நான் பார்க்கணுமே என்று கூறி கார் இருக்கும் இடத்திற்கு வருகிறார். அப்போது mgr அவருக்கு ஐநூறு ரூபாய் தாளை கொடுத்திருக்கிறார். அப்பொழுது பாட்டி, ஐயா உன் முகத்தை பார்த்ததே போதும், உன்னை கட்டிப்பிடிச்சு ஒரு முத்தம் தரட்டுமா என்று கேட்க, mgr உடனே காரிலிருந்து இறங்கி பாட்டியை அணைத்து ஆற தழுவி பாசத்தோடு முத்தமிட பாட்டி உருகி போய் கண்கலங்கி விட்டிருக்கிறார். இந்த நிகழ்வுக்கு பின் படப்பிடிப்பு முடிகிறது. படம் வெளியீட்டிற்கு தயாரானாலும் திரையரங்கு கிடைக்காத காரணத்தால் படம் வெளியீடு தாமதமாகிறது. எனவே வேறு படங்களில் mgr நடிக்க தொடங்குகிறார். இந்த தகவல் தினசரிகளெல்லாம் அப்பொழுது வருகிறது. சில மாதங்கள் கழித்து ஒரு தேநீர் கடையில் பாட்டி ஒருவரிடம் இதை பற்றி கேட்கிறார். mgr எடுத்த அந்த படம் ஏன் இன்னும் வரல என்று பாட்டி அங்கிருந்தவரை கேட்க, பண தட்டுப்பாட்டால MGRால் அந்த படத்தை வெளியிட முடியலையா என்று அங்கிருந்தவர் கூறியிருக்கிறார். இதனை கேட்ட பாட்டி சில நாட்களில் MGRஇன் ராமபுரம் வீட்டுக்கு சந்திக்க போயிருக்கிறார். அந்த நேரத்தில் mgr உணவருந்தி கொண்டிருக்க உதவியாளர் விழுப்புரம் கடை பாட்டி வந்திருப்பதை பற்றி கூறியவுடன் கையை கூட கழுவாமல் துண்டை எடுத்து உடம்பை போர்த்தி கொண்டு உடனே வெளியே வந்து பாட்டியை பார்த்து அணைத்து கொண்டே கேட்டிருக்கிறார் mgr. என்னம்மா, என்ன விஷயம் சொல்லுங்க, உங்களுக்கு நான் என்ன செய்யணும் என்று கேட்க பாட்டி சொல்லியிருக்கிறார், எனக்கு ஒண்ணும் வேணாம்ப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். mgr சொல்லியிருக்கிறார், சொல்லுங்கம்மா, நான் என்ன செய்யணும்? தனது சுருக்கு பையில் ஆயிரத்தி எட்நூறு ரூபாயை எடுத்து பாட்டி MGRஇடம் கொடுத்து, படம் நின்று போச்சான், பண கஷ்டத்துல இருக்கியான், அந்த படம் தேட்டருக்கு வரணும் கண்ணு, செய்ய தங்கம் என்று கூற கண்கலங்கி விட்டாராம் mgr. அதெல்லாம் பட விநியோகஸ்தரிடம் பேசி சரி பண்ணிட்டம்மா, அடுத்த வாரம் படம் வந்துடும் என்று கூறி பாட்டியை கட்டி பிடித்திருக்கிறார். பாட்டிக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து அவரை மகிழ்வோடு அனுப்பி வைத்தாராம். பின்பு ஒரு வாரம் கழித்து அதே பாட்டியின் ஊருக்கு சென்று மணலில் உட்கார்ந்து அந்த பாட்டியுடன் சேர்ந்து திரையரங்கில் படத்தை கண்டுகளித்தாராம் மக்கள் திலகம். இது போன்ற நிகழ்வுகளால் தான் mgr அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் மக்களின் உணர்வுல கலந்த ஒரு தலைவராக இருக்கிறார். சரி என்பதே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்க ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.